Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வேத வசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய தேவன் நம்முடைய சிந்தனைகளை அவர் அறிந்திருக்கிறவராயிருக்கிறார். ஆகையால் தான் தாவீது சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒம்பது இருபத்தி மூன்றிலே சொல்லும் பொழுது, தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும் என்று ஜெபிக்கிறார். நம்முடைய தேவன் ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனைகளையும் அறிந்தவராயிருக்கிறார். அன்றைக்கு பேதுரு அவன் ஜனங்கள் அவனிடத்திலே வந்து உங்கள் போதகர் வரி செலுத்துகிறது இல்லையா என்று கேட்டபோது, அவன் இயேசுவினிடத்திலே வந்து அந்த காரியத்தை சொல்லுவதற்கு முன்பாகவே அவனுடைய சிந்தனையை தேவன் அறிந்தவனாக அறிந்தவராக ஆண்டவர் அவனுக்காக செய்ய வேண்டிய காரியத்தை அங்கே மீனின் வாயிலே வெள்ளிப்பணம் இருக்கிறது என்பதை அவனுக்கு முன்கூட்டியே சொல்கிறதை பார்க்கிறோம். ஆகையால் நம்முடைய தேவன் ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனையையும் முன்னாகவே அறிந்த தேவனாயிருக்கிறார். அத்திமரத்தின் கீழ் இருக்கையில் உன்னை கண்டேன் என்று நாத்தான்வேலை பார்த்து இயேசு சொல்கிறார். அதுவே நம்முடைய தேவன் எல்லா மனிதனுடைய சிந்தனைகளையும் அறிந்தவராயிருக்கிறார். ஆனால் நாம் எப்படிப்பட்ட சிந்தனை உடையவர்களாய் இருக்கிறோம் என்று நம்மை நாமே அறிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கிறது. காரணம், மாம்ச சிந்தை மரணம், ஆனால் ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாம் என்று வேதம் சொல்கிறது. மாம்ச சிந்தை யாரிடத்தில் இருக்கிறது என்று சொல்லும் பொழுது ஐந்தாம் வசனத்திலே பவுல் சொல்கிறார், அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள் என்று சொல்கிறார். மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திப்பார்கள். காரணம், அவர்கள் ஜென்ம சுபாவத்துக்கு அடிமையாக இருந்து அவர்களுக்குள்ளே அந்த இருக்கிற அந்த பாவ மரணம் என்கிற அந்த பிரமாணத்தின் நிமித்தமாக அவர்கள் மாம்சத்துக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள். ஆகையால் தான் ஏழாம் அதிகாரத்திலே, ரோமர் ஏழாம் அதிகாரத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, என்னிடத்தில் இன்னொரு பிரமாணம் இருக்கிறதை காண்கிறேன், அந்த பாவ பிரமாணம் என்னை பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறது என்று சொல்கிறார். ஆனால் முதல் வசனத்திலே எட்டு ஒன்றிலே கிறிஸ்துவினுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவ மரணம் என்கிற பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கிற்று என்று சொல்கிறார். ஆகவே ஆவியின்படி சிந்திப்பதற்கு நமக்கு ஆவியானவர் மிகவும் அவசியமாக இருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டால் மாத்திரமே ஆவியின் சிந்தை உடையவர்களாய் நாம் இந்த பூமியில் வாழ முடியும். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தெளிந்த புத்தியை தருகிற ஆவியானவர். அவர் தவறான சிந்தனைகளை நம்மிடத்திலிருந்து அகற்றும்படி நம்மிடத்திலே வந்து கிரியை செய்கிறவராயிருக்கிறார். ஆகையால் தான் ரோமர் எட்டு இருபத்தி ஏழிலே சொல்லும் பொழுது, ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படி பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியினால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார் என்று பார்க்கிறோம். நமக்குள்ளே ஒருவேளை தவறான எண்ணங்கள், சிந்தனைகள் வரும் என்றால் அதை ஆவியானவர் அதை உடனே அதை வேண்டாம் என்று அதை அவர் ரிஜெக்ட் செய்யவும் அதை எதிர்த்து நிற்கவும் நமக்கு உதவி செய்கிறவராயிருக்கிறார். ஆவியின் சிந்தையின்படியே நடக்க ஆவியானவர் மட்டுமே நமக்கு உதவி செய்ய முடியும். ஆகையால் தான் ரோமர் எட்டு பதினாலிலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்கள் எவர்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார். இந்த தேவனுடைய ஆவியானவரை நாம் பெற்றுக்கொண்டு ஆவியின்படி நாம் சிந்தித்து ஆவியின்படி நாம் பிழைப்போம் என்றால் நம்முடைய வாழ்க்கை ஜீவனும் சமாதானம் உள்ளதாக இருக்கும். ஆகையால் தான் பழைய ஏற்பாட்டு நாட்களிலே தாவீது தேவனை நோக்கி ஜெபித்த ஜெபம், உம்முடைய நல்ல ஆவியானவர் என்னை செம்மையான பாதையிலே நடத்துவாராக என்று ஜெபிக்கிறார். ஆகவே ஆவியின்படி நடக்கிறதற்கு, ஆவியின்படி சிந்திப்பதற்கு பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை, அவருடைய ஆளுகையை நாம் வாஞ்சிப்போம். அவருக்கு பிரியமானதை செய்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless.